துப் பிரபா த்ரீ 360. நம்ம இன்னைக்கு பார்க்க போற டாபிக் பாத்தீங்கன்னா திருக்குறள் பார்க்கலாம். நம்ம இருபது அதிகாரம் வந்து டிஎன்பிசி সিলেபஸ்ல கொடுத்திருக்காங்க. அந்த இருபது அதிகாரமும் ஒவ்வொண்ணா பார்க்கலாம். இன்னைக்கு பார்க்க போற வீடியோ பாத்தீங்கன்னா அன்படுமை. அன்படுமைல ஃபர்ஸ்ட் क्वेश्चन பாருங்க. ஃபர்ஸ்ட் क्वेश्चनல ஃபர்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. அன்பிர்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கன்னி பூசல் தரும். அன்பிர்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கன்னி பூசல் தரும். அன்பை அடைத்து வைக்க தாப்பால் தாழ்பால் இல்லை அன்பு துன்பத்தை பார்த்ததுமே அன்பு கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும் அதாவது என்ன சொல்றாங்கன்னா அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் கிடையாது அடைச்சு வைக்க முடியாது நமக்கு பிடிச்சவங்க வந்து ஏதாவது ஒரு துன்பத்துல வருந்தும் போது தானாவே நமக்கு கண்ணீர் வரும் ஓகேங்களா அதை தான் சொல்லியிருக்காங்க அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புண் கண்ணீர் பூசல் தரும் ஆர்வலர்னா அன்புடையவர் நமக்கு பிடிச்சவங்களோட துன்பத்தை கண்டு பெருகும் கண்ணீர் தான் புன்கண்ணீர் பூசல் தரும் வெளிப்பட்டு நிற்கும் செகண்ட் பாருங்க அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரிய பிறர்க்கு அன்பில்லார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரிய பிறகு அன்பில்லாதவங்க எல்லா பொருளும் எனக்கு மட்டும்தான் சொந்தம்னு சொல்லுவாங்க ஆனா அன்புடையவர்களோ நம்மளோட உடல் பொருள் ஆவி இந்த மூணுமே மத்தவங்களுக்கு கொடுக்க கொடுக்கற அளவுக்கு அன்பு இருக்கும் அன்பில்லாத எல்லாம் அதாவது அன்பு இல்லாதவங்க எல்லா பொருளும் எனக்கு தான் வேணும்னு ஆஹ் நம்ம உறவுல பாத்தீங்கன்னா நமக்கு தான் வேணும்னு சொல்லிட்டு இருப்பாங்க ஆனா அன்பு இருக்குங்க சரியா அக்கா வச்சுக்கிட்டோம் தம்பி வச்சுக்கிட்டோன்ட்டு நம்ம பிரியப்பட்டு நம்ம கொடுத்துருவாங்க அப் தான் இங்க சொல்லியிருக்காங்க அன்பில்லார் எல்லாம் தமக்குரியார் அன்புடையார் என்பும் பிறகு என்புனா எலும்பு இங்க எலும்பு பாத்தீங்கன்னா உடல் பொருள் ஆவியை குறிக்குது தேர்ட் திருக்குறள் பாருங்க அன்போடு இயந்த வழக்கென்ப ஆறுயிருக்கு எண்போடு ஏந்த தொடர்பு அன்போடு ஏந்த வழக்கென்ப ஆறுக்கு எண்போடு ஏந்த தொடர்பு இங்கே வழக்கு அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கை நெறியே சொல்லுது ஆறுயிற்கு அருமையான உயிர் எண்போடு எலும்பு இங்க உடம்போடு உயிர் எப்படி இணைஞ்சு இருக்கோ அந்த மாதிரிதான் வாழ்க்கை நெறியோடு அன்பு இணைஞ்சு இருக்கு நம்ம வாழ்க்கையில எல்லா ஒரு விஷயத்துக்கும் அன்பு இருக்கு அன்பு இல்லாதவங்க இந்த உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்க சின்ன ஒரு விஷயத்துக்காவது அவங்க அன்பு செலுத்துறவங்களா இருப்பாங்க உடம்போடு உயிர் இணைந்து இருப்பது போல வாழ்க்கை நெறியோடு அன்பு இணைந்து இருக்கு நான்காவது திருக்குறள் பாருங்க அன்பு இனும் ஆர்வம் உடைமை அது இன்னும் நண்பென்னும் நாடா சிறப்பு அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அதி இனும் நண்பெனும் நாடா சிறப்பு அன்பு வந்து விருப்பத்தை தரும் அன்பு வந்து எதை தரும்னா விருப்பத்தை தரும் அன்பு அனைவரிடமும் நட்பு கொள்ள பெருஞ்சிறப்பை தரும் அன்பு இருந்தாவே பிரெண்டா பழகலாம் யார்கிட்ட வேணாலும் பிரெண்டா பழகறதுக்கு அளவுக்கு கொண்டுட்டு போய் விடும் அப்ப அன்பு விருப்பத்தை தரும் விருப்பம் அனைவரிடம் நட்பு கொள்ளும் பெருஞ்சிறப்பை தரும் பிப்து அன்புற்று அமர்ந்த வழக்கு வையகத்து இன்புற்றார் அமர்ந்த வழக்கென்ப என்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் காமிக்கிறேன் அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறி வந்து இப்போ வாழ்க்கை நிதியோடு அன்பு இணைஞ்சிருக்குன்னு சொல்றோம் அப்படி அன்பு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவர் வந்து உலகத்தில் மகிழ்ச்சி உடையவராய் இருப்பாங்க அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவர் வந்து உலகத்துல மகிழ்ச்சி உடையவரா இருப்பாங்க அதுதான் சொல்லியிருக்காங்க என்பன என்பார்கள் வையகத்துனா உலகம் அடுத்தது சிக்ஸ்த் பாருங்க அறத்திற்கே அன்புசார் என்ப அறியார் மரத்திற்கும் அக்தே துணை அறத்திற்கே அன்புசார் சார் அறியார் அஹ் அன்பு என்ப அறியார் மரத்திற்கும் அக்தே துணை அன்பு வந்து அறத்தை மட்டும் சார்ந்ததுன்னு அறியாதவங்க சொல்லுவாங்க ஆனா வீரத்திற்கும் தான் துணை அப்படிங்கிறது இருக்கு மரம்னா வீரம் மரம் வீரம் கருணை வீரம் ஓகேங்களா இப்ப மரம் அப்படின்னா வீரத்தை சொல்லுது கருணை வீரம் ரெண்டுக்குமே அன்பதான் அடிப்படையா இருக்கு அடுத்தது பாருங்க செவன்த்து எண்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் லதனை அறம் எண்பில் லதனை வெயில் போல காயுமே அன்பில் லதனை அறம் எலும்பு இல்லாத உயிர்களை வெயில் வருத்தி அழிப்பது மாதிரி அன்பில்லாத உயிர்களை அறம் வருத்தி அழிக்கும் எண்பு இல்லா இல்லாதனை அப்படின்னா எலும்பு இல்லாதது எலும்பு இல்லாதது எதுன்னா புழு புழு ஏதாவது இதில் தானியத்தில் இருந்துச்சுன்னா நம்ம வெயில வைக்கிறோம் இல்லையா அது மாதிரி எலும்பில் எண்பில்லதனை அப்படின்னா எலும்பு இல்லாதது அது எதை குறிக்குதுன்னா புழு அன்பில்லாதனை அன்பில்லாத உயிர்கள் எண்பில்லதனை வெயில் போல காயுமே அன்பில்லதனே அறம் எய்த்து பாருங்க அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பாக்கன் வற்றல் மரந்தளித்தற்று அன்பகத்தில்ல உயிர் வாழ்க்கை வன்பாக்கன் வற்றல் மரந்தளித்தற்று பாலை நிலத்துல வாடி போன மரம் வந்து தளிர்க்காது அது மாதிரி நெஞ்சத்துல அன்பு இல்லாத மனிதர் வாழ்க்கை தளிர்க்காது அதுதான் இல்லைன்னா அன்பு உள்ளத்தில் இல்லாத வண்பாக்கன்னா பாலை நிலம் வற்றல்னா வாடிய ம வற்றல் மரம்னா வாடிய மரம் தளித்தற்றுன்னா தளித்தது போல ங்களா எங்க அன்பகத்தில அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா வண்பாள் கூட்டல் கண் தளித்தற்று தளித்து கூட்டல் அற்று அடுத்தது நைன்த் பாருங்க புறத்தொருப் எல்லாம் எவன் செய்யும் ஆக்கை யாக்கை அகத்துருப்பு அன்பில் உள்ளவர்க்கு புறத்துருப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அன் அகத்துருப்பு அன்பில்லவர்க்கு புறத்ருப்புனா உடல் உறுப்புகள் எவன் செய்யும்னா என்ன பயன் அகத்துருப்புனா மனதின் உறுப்பு எனது அன்பு நெஞ்சில் அன்பு இல்லாதவர்களுக்கு கை கால் முதலிய உடல் உறுப்புகள் கை காலில் நிறைய உறுப்புகள் இருக்கு இல்லையா அதெல்லாம் இல் இருந்து என்ன பையன்னு கேட்குறாங்க புறத்ருப்பெல்லாம் எவன் செய்யும் ஆக்கை அகத்துறுப்பு அன்பில்லா அன்பில் உள்ளவர்க்கு ஃபிஃப்த் டென்த்து அன்பின் வலியது உயர்நிலை அக்திலாக்கு எண்பு தோல் போர்த்த உடம்பு அன்பின் வலியது உயர்நிலை அக்திலாக்கு எண்பு தோல் போர்த்த உடம்பு அன்பு செய்வதன் தான் உடம்புல உயிர் இருக்கிறதுக்கு அடையாளம் அன்பில்லாதவள் உடம் உடம்பு பாத்தீங்கன்னா வெறு தோளால் மூடப்பட்ட எலும்பு தான் அங்கு உயிர் கிடையாதுன்னு சொல்றாங்க அன்பின் வலியது உயர்நிலை அக்திலாக்கி என்பு தோல் போர்த்த உடம்பு ஃபர்ஸ்ட் திருக்குறள்ல ஃபர்ஸ்ட் என்ன சொல்லிருக்காங்கன்னா அதாவது அன்பை தா தாழ்பால் வச்சு சாத்த முடியும் அதாவது அன்பை அடைத்து வைக்க முடியாது அன்போட நம்ம பிடிச்சவங்களோட துன்பத்தை பார்க்க பார்த்ததுமே என்னாகும் கண்ணீராக கண்ணீரா வரும்னு சொல்றாங்க ரெண்டாவது அன்பில்லாதவ எல்லா பொருளும் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோன்ன ஃபீலிங்ஸை சொல்லுது ரெண்டாவது வந்து பொருளை பத்தி சொல்லுது பொருள் என்னன்னா எல்லா பொருளும் நமக்குன்னு சொல்லுவாங்க அன்பில்லாதங்க அன்பு இல்லாதவங்க எல்லா பொருளும் நமக்குன்னு சொல்லுவாங்க அன்புடையவங்க எல்லா உடல் பொருள் ஆவி இந்த மூணுமே மற்றவங்களுக்குன்னு சொல்லுவாங்க தேர்டு பாத்தீங்கன்னா வாழ்க்கை நெறியோடு இப்போ உடம்போடு உயிர் இணைக்கிறதுனால வாழ்க்கை நெறியோடு அன்பு இணைந்திருக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் என்ன சொல்லிருக்காங்கன்னா அன்பு தா துன்பத்தை பார்த்துமே கண்ணு தண்ணி வரும் அடுத்தது பொருளை பத்தி சொல்லிருக்காங்க மற்றவங்களுக்கு கொடுத்துருவாங்கன்னு தேர்டு பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையை பத்தி சொல்லியிருக்காங்க வாழ்க்கை நிதியோடு அன்பு இணைஞ்சிருக்குன்னு ஃபோர்த்து பாத்தீங்கன்னா வாழ்க்கை நெறியோட அன்பு நினைஞ்சிருக்குன்னா கண்டிப்பா என்னது ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும் நம்ம ஒருத்தர் மேலே பாச வைப்போம் அப்ப அன்பு விருப்பத்தை தரும் அன்பு அணையோட நட்புக்குல பெருஞ்சிழப்பை தரும் ஃபிஃப்த்து பாத்தீங்கன்னா அன்போடு பொருந்திய அந்த வாழ்க்கை நெறி சொன்னோம் இல்லையா வாழ்க்கை நெறியோட அதாவது முன்னாள் தேர்டு ஒன்று இருக்கிற அன்பு நெறி வந்து வாழ்க்கை நெறியோட அன்பு நெஞ்சிருக்குன அந்த அது வந்து பிப்த சொல்றாங்க அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறி அப்படி இருந்தவங்கள வந்து உலகத்துல மடிச்சு மகிழ்ச்சி உடையவங்களா இருப்பாங்கன்னு சொல்றாங்க அட் சிக்ஸ்த்து பார்த்தீங்கன்னா அன்பு அத்தை மட்டும் இருக்காது வீரத்தையும் சொல்லுது அப்போ வாழ் உலகத்தில் மகிழ்ச்சி உடையவராக இருப்பாங்க மகிழ்ச்சி உடையவர்களா மட்டுமா இருப்பாங்க வீரமாவும் இருப்பாங்க அன்பாவும் இருப்பாங்க அப்படின்னு நமக கத்துக்கலாம் அப்போ அன்புக்கும் வீர சாரி அன்புக்கும் அன்புக்கும் அன்பு வந்து அறத்தை மட்டும்தான் த சார்ந்ததுன்னு சொல்றாங்க வீரமும் அறத்தை அன்பு தான் துணை வீரத்திற்கும் அன்பு தான் துணைன்னு சொல்றது சிக்ஸ்த்து ஒன்னு செவன்த்து பார்த்தீங்கன்னா எலும்பு இல்லாதவர்களை வெயில் அழிக்கிற மாதிரி அன்பு இல்லாதவர்களை அறம் வழுத்திருக்கோம் நாம் வந்து சிக்ஸ்த்தில் பார்த்தீங்கன்னா அறமும் வீரமும் அறத்துக்கும் அதாவது ரெண்டுக்குமே வந்து அறத்திற்கு அன்பு சார் என்பர் அறமும் வீரமும் பார்த்தீங்கன்னா அன்பை பேஸ் பண்ணி தான் இருக்கு அப்படிங்கறத பார்த்தோம் அப்படி அஹ் அறம் வந்து ஒரு அறம் வந்து வருத்தி அளிக்கும் எதுன்னா அன்பில்லாத உயிர்களை வருத்தி அளிக்கும் அப்படின்னு சொல்றது வந்து ஏழாவது எலும்பில்லாத உயிர்கள்னால புழு அதை எப்படி காய வெயில் அழிக்கிற மாதிரி இது அன்பில்லாத உயிர்களை அழிக்கும்னு சொல்றாங்க எயித்து பாத்தீங்கன்னா இப்ப அறமழுத்தியலிக்குதான் அடுத்தது பாத்தீங்கன்னா மரத்தை பத்தி சொல்றாங்க மேல வந்து எலும்பில்லாத உயிரை பத்தி சொல்றாங்க அதாவது புழு பூச்ச சொல்றாங்க அடுத்தது ஒரு மரத்தை பத்தி சொல்றாங்க அப்ப பாலை நிலத்துல வாடி போட மரம் தளிய்காது அப்புறம் நெஞ்சில் இல்லாத மக்களோட வாழ்க்கை தளிர்க்காதுன்னு சொல்றாங்க அடுத்து அடுத்தது பாத்தீங்கன்னா நைன்த்து வந்து அன்பில்லாதவர்க்கு அது எப்படி ரெண்டு இது உயிர் வேற வேற உயிர்களை பத்தி சொன்னாங்க நைன்த் பாத்தீங்கன்னா நெஞ்சில் அன்பு இல்லாத மனுஷங்களை பத்தி சொல்றாங்க இப்போ மனுஷங்களுக்கு வந்து தைகால இருந்து என்ன பிரோஜனம் அப்படிங்கிறாங்க அன்பு இல்லாதவங்களுக்கு தைகால இருந்து என்ன பிரோஜனம் சொல்றாங்க பத்தாவது பாத்தீங்கன்னா அன்பு செய்யறதுதான் உடம்புல உயிர் இருக்கிற மாதிரி அடையாளம் இல்லைன்னா வெறும் தோளால் தான் சொல்றாங்க இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க நெக்ஸ்ட் வீடியோல பாக்கலாம்